கோவை லட்சுமி மில் அருகில் உள்ள சைப்ரஸ் ஓக் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்ற கோயம்புத்தூர் அடுக்குமாடி குடியிருப்போர் கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கோயம்புத்தூர் அடுக்குமாடி குடியிருப்போர் கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் ஜெயபால், செந்தில் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறது. சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம் அதாவது சுமார் நூறு எம்எல்டி குடிநீர் நமக்கு வருகிறது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நூறு எம்எல்டிங்கிறது முப்பது எம்எல்டியாக குறைஞ்சது. அது ஒரு முக்கியமான குடிநீர் திட்டம். இரண்டாவது பில்லூர் முதல் குடிநீர் திட்டம், பில்லூர் இரண்டாம் குடிநீர் திட்டம். இப்பொழுது திமுக அரசு மீண்டும் வந்ததற்கு பிறகு சுமார் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோவையில் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த திட்டப்பணிகளை எல்லாம் விரைவுபடுத்தி ஒரு நான்கு மாதத்திற்கு முன்பு தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து சரவணம்பட்டி பகுதியிலிருந்து பில்லூர் மூன்றாம் குடிநீர் திட்டத்திற்குண்டான அந்த திட்டப்பணிகள் நிறைவடைந்த அந்த திட்டப்பணிகளை, அதாவது நூத்தி எழுபத்தி மூன்று எம்எல்டி அந்த புதிய குடிநீர் திட்டத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அந்த திட்டத்தை மக்களுக்காக இந்த ஆட்சியில கடந்த மூன்று ஆண்டுகள்ல அந்த திட்டப்பணிகளை சுமார் எட்நூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அந்த பணிகளை விரைவுபடுத்தி செய்து முடித்து அந்த திட்டப்பணிகள் மக்களுக்காக அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.